வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எலுமிச்சம்பழம் மாலை எப்படி கோக்குறதுன்னு பார்க்க போகிறோங்க. இப்போ எலுமிச்சம்பழம் நம்ம கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டோம், இல்லை உங்கள் வீட்டில் இருந்தோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா முதல்ல வெறும் தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி மஞ்சள் தண்ணியில் கழுவணுங்க. கழுவிட்டு நம்ம வந்து இது தொடச்சி ஒரு தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள் தண்ணியிலேருந்து நம்ம இந்த எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு கனமான ஊசி எடுத்துங்க. அதே போல் நல்ல கனமான இந்த மாதிரி நூல் எடுத்துங்க. இப்போ வந்து இதை நம்ம பழம் எப்படி கோக்குறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பழம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த காம்பு பகுதியும் இந்த மேல் பகுதியும் நம்ம வந்து இந்த மாதிரி கையில் பிடிச்சிக்கணுங்க. பிடிச்சிக்கிட்டு நம்ம நேரம் எப்படி குத்தக்கூடாதுங்க, இந்த சைட்லேருந்து தாங்க குத்தின்னு வரணும். அதே மாதிரி தாங்க கோத்துட்டு வரணும். நம்ம இந்த மாதிரி நேர் பக்கம் குத்தக்கூடாதுங்க. இந்த காம்பு பகுதியும் இந்த மேல் பகுதியை விட்டுட்டு அது ரெண்டு கையில் விரல் காட்டி இந்த விரலாலையும் இந்த பக்கமும் பெரிய விரலால் அழுத்திக்கிட்டு கட்டை விரலில் அழுத்தமாக பிடிச்சிக்கிட்டு இது மாதிரி நல்லா அழுத்தமாக குத்தி எடுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணிக்கை என்ன பார்த்தீங்கன்னா 9, 18, 21 அது மாதிரி ஒத்த படையில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கீழே கூட வச்சு இப்படி அழுத்தி எடுத்துங்க. வீடெல்லாம் சுத்தமாக இருக்கிற இடத்துல வச்சு செய்யுங்க இதை. இப்போ இது மாதிரி நம்மளுக்கு கந்து, நான் வந்து இன்றைக்கி கந்திஷ்டி போகிறதுக்குங்க வீட்டில் தெருவில் இருக்குது பாருங்க, இடத்துன்னு வாசல் இருக்குது இல்லைங்களா, தலை வாசல்னு அந்த இடத்துல தாங்க கட்ட போகிறேன். வீட்டில் இருக்க கந்திஷ்டி பொறுத்து தான் இப்போ நான் கோத்துட்டு இருக்கேன், கோவிலுக்கெல்லாம் இல்லை. இதே போல் இந்த மாதிரி அழுகுன பழம், இந்த மாதிரி ஒரு மாதிரி அடிப்பட்ட பழம்லாம் நம்ம அதில் கோக்கக்கூடாதுங்க. நல்லா தெருப்பாக இருக்க பழமாக பார்த்து எடுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 9 பழம் இதில் கோத்துருக்குங்க. இந்த வீட்டில் வந்து நம்மளுக்கு எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, குழந்தைங்க பிரச்சனை, சண்டை சச்சரவு இது மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தாங்க வீட்டில் கண் திருஷ்டி போட்டு தான் இப்போ நான் கட்டியிருக்கேன். இது வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை மாற்றலாங்க. கட்டிட்டு கட்டுற நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கட்டினேங்க. இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு முறை கட்டி வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க இதை கட்டி. இந்த பழம் பார்த்தீங்கன்னா நல்லா அது மாதிரி நம்ம கட்டிட்டு பிறகு நல்லா காஞ்சிருக்கணுங்க. பார்த்தா தெரிஞ்சு பாருங்க, நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. இது மாதிரி இருந்தால் நம்ம வீட்டில் வந்து கந்திஷ்டி கிடையாதுங்க. இதே பழம் வந்து கொஞ்சம் அழுகுன மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, அப்போ கண்டிப்பாக நம்ம வீட்டில் கந்திஷ்டி இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இந்த பழம் கட்டும்போது பார்த்துக்குங்க. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா பழம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை மாதிரி இருக்கிற டைமில் நம்மளுக்கு கந்திஷ்டி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து அப்பப்போ பூஜை போட்டுக்கிட்டு விளக்கேற்றிக்கிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டு இருந்தால் நம்ம வீட்டில் இருக்க கஷ்டம், குழந்தைங்க படிப்பு, மற்றபடி சுப காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்குங்க. அதனால் இப்போ வந்து நான் இந்த மாலை வந்து எலுமிச்சை பழ மாலை வந்து வீட்டு வாசப்படி தலை வாசல் சொல்கிறாங்க பாருங்க, வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஏற இல்லைங்களா, அங்கே வந்து இதை கட்ட போகிறேன்.